அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நெலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. 5 பெட்ரூமோட இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. 8 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு 5லேருந்து 6 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே அமைந்துள்ளது. கொள்ளிட வாட்டரும் அவைலபிளாக இருக்குது, பியூர் வாட்டராகவே இருக்குது. முன்னாடி கார் பார்க்கிங். அடுத்து இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசிஸாகவே இருக்குது. உள்ளேயே மாடிப்படி வச்சு பில்டப் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க நமது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டு, பாத்ரூம்லாம் செப்பரேட்டாகவே இருக்குது, தனித்தனியாக அமைந்துள்ளது. இது பாத்ரூமு, பக்கத்துலேயே டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பில் அமைந்துள்ளது. லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நெலத்துக்குடி, நீடூர் சைடு, வானாதிராஜபுரம் சைடெல்லாம் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடை புதுசாகவே ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சைஸுக்கே அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே லாஃப்ட்டு, கப்போர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது கிழக்க பார்த்து அடுத்து பூஜை ரூமும் செப்பரேட்டாக இருக்குது. வீடு நல்ல பெரிய வீடாகவே இருக்குது. 5லேருந்து 6 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவும் அமைந்துள்ளது. ஐடியல் ஸ்கூல்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அதேமாரி புதுத்தெரு பஸ் ஸ்டாப்பு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. 5 பெட்ரூமோட இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாகவும் வருது. வடக்க பார்த்த வீடு, வாஸ்துப்படியும் அமைந்துள்ளது. ஓரளவு 8 லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 7 லட்சத்துக்கு பேசி பார்க்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட்டாக அமைந்துள்ளது. பால்கனி வசதியும் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.